மிதுனராசி என்பவர்களுக்கான தமிழ் புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம், அதாவது 4ஆம் மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது பிறக்கப் போகின்றது. அதிலிருந்து 2026ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 13ஆம் தேதி வரைக்குமான உங்களுக்கான ஒரு வருட பலன், புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்கலாம். மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கலவையான பலன்களாக கிடைக்கும். சில நேரங்களில் மகிழ்ச்சியும் சில நேரங்களில் பிரச்சனைகளும் வரக்கூடும். பண விஷயங்களில் கவனம் தேவை. பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமாக இருக்கவங்க. அந்த கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். உங்களின் தொழிலை பார்த்தா மிதுன ராசி என்பவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் சவால்கள் அதிகரிக்கும். பணிச்சுவை அதிகரிக்கும். கவனமாக இருங்கள், பிரச்சனைகளில் மாட்டி விடுவார்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். வெளிநாட்டுக்கு கூட தொழில் சம்பந்தமாக போக வேண்டி வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம் மிதுனராசி என்பர்களே. குழந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களின் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருங்கள் மிதுனராசி என்பவர்களே. தொடர்ந்து வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்கு, கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பண்ணிக்கல கிளிக் பண்ணுங்க. முழுமையாக பாருங்கள். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும் இலவசமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்தமாக கைரேகை சொந்தமாக பரிகாரம் சொந்தமாக எழுதி கேட்கலாம். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல்ல எப்படி ஜாதகத்தை வைத்து முழுமையாக சொல்லலாம், அதை போல கைரேகை வைத்து முழுமையாக நான் வடிவாக போட்டுக்கிறேன். நீங்களே பார்த்து கூட பலனை அறிந்து கொள்ளலாம். உங்கள் கையில் இருக்கும் ரேகை குறியீடுகள் புள்ளிகளை வைத்து துல்லியமாக கணிச்சு சொல்லியிருக்கிறேன். வடிவாக கீறி காட்டி சொல்லியிருக்கிறேன் கைரேகைகளில். அதனால போய் பிளே லிஸ்டில் இருக்கு, பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டி மட்டும்தான் முழுமையாக கேட்டுக்கொள்ளலாம். மற்றபடி நான் இலவசமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் தான் சொல்கிறேன் நான். மற்றபடி நான் ஃபோன் நம்பரில் சொல்கிறேன். தயவு செய்து எனக்கு நேரமும் இல்லை சொல்கிறதுக்கு. நீங்கள் உங்களின் கல்வி, மாணவர்களின் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் மிதுனராசி என்பர்களே. உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது மிதுனராசி என்பர்களே. யார் என்றாலும் சரி, இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக நீங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த் எல்லாம் ஒழுங்கான முறையில் எழுதிட்டு, பிறந்த நேரத்திலேருந்து எல்லாம் எழுதிட்டு ஒரு கேள்வி திருமண வாழ்க்கையால் இல்லாட்டி ஏதாவது ஒன்று எழுதி கேட்கலாம். சரியா? மிதுன ராசி என்பவர்களுக்கு கலவையான பலனாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகின்றது. அடுத்தது கடகராசி.